எல்லோருக்கும் வணக்கம். பிற்கால சோழர் ஆட்சியின் மதசார்பற்ற அரசியல் பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். பிற்கால சோழர் என்பது சங்க காலத்தில் ஆட்சி செய்த சோழர் வேறை. அவர் பொதுவாக கூறுவதாக இருந்தால் இன்றைக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஆட்சி செய்த சோழர்களை சங்ககால சோழர் என்போம். ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஆட்சி செய்த சோழர்கள், அதாவது சங்க காலத்துக்கு பின்னர் பல்லவர் காலமெல்லாம் தாண்டி வந்த பின்னர் ஏற்பட்ட சோழர் ஆட்சியை தான் பிற்கால சோழர் என்போம். குறிப்பாக ராசராச சோழன், ராசேந்திர சோழன் போன்றவர்களின் ஆட்சி காலம் இந்த பிற்கால சோழர் ஆட்சி காலத்தில் தான் வருகின்றது. இந்த பிற்கால சோழர் ஆட்சி காலத்தில் காணப்பட்ட மதசார்பற்ற அரசியலையே நாம் பார்க்கப்படுகின்றோம். ஏனெனில் சங்க காலத்தில் சோழர் சரி, அல்லது நீங்கள் எந்த வேந்தரை எடுத்தால் என்ன, குறுநில மன்னர்களை எடுத்தாலும் அது மதசார்பற்ற அரசியல் அங்கு காணப்படும். ஏனென்றால் சங்க காலத்தில் மக்களின் வாழ்வே மதசார்பற்றதாக, மதங்களிலிருந்து தூர விலகியதாக, அவரிடம் இயற்கை சார்ந்த வழிபாடுகள் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு மதம் என்ற ஒரு கட்டமைப்பு இல்லை. எனவே சங்க காலத்தில் நாங்கள் மதம் சார்ந்த அரசியலை காண முடியாது. ஆனால் பிற்கால சோழர் காலத்தில் மதம் என்பது ஏற்பட்டு விடுகிறது, மதம் வந்து விடுகின்றது. பௌத்தம், சமணம், ஆசீவகம், அதே போன்று வைதீக மதம், பின்னர் அதையொட்டி சிவநெறி, வைணவ நெறி, அதாவது சைவம், வைணவம் போன்ற பல மதங்கள் வந்து விடுகின்றன. ஆகவே இவ்வாறு மதங்கள் ஏற்பட்ட காலத்தில் பிற்கால சோழர் ஆட்சி எவ்வாறு மதசார்பற்ற அரசியலை கடைபிடித்தது என்பதை தான் பார்க்க இருக்கின்றோம். மதசார்பற்ற என்று சொல்லும்போது, அதாவது செக்யூலர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். மேற்குலகில் இந்த மதசார்பற்ற என்பதற்குரிய பொருள் வேறு, இந்தியாவில் இதற்குரிய பொருள் வேறு. மேற்குலகில் மதசார்பற்ற என்பது அரசு எல்லா மதங்களிலிருந்தும் தூர விலகி இருப்பதனை குறிக்கும். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இது சற்று வேறுபடுகின்றது. இந்தியாவில் எல்லா மதங்களுக்கும் பொதுவாக இருப்பதனைத்தான் மதசார்பற்ற தன்மை என கூறுகின்றார்கள். இவ்வாறு பிற்கால சோழர் ஆட்சியும் எல்லா மதங்களுக்கும் பொதுவான ஒரு தன்மையினைத்தான் கொண்டிருந்தது. அதனைத்தான் நாம் மதசார்பற்ற தன்மை அல்லது மதசார்பற்ற ஆட்சி என கூறுகின்றோம். அதனைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். உங்களுக்கு தெரியும், பிற்கால சோழர் ஆட்சி காலத்தில் இந்து மதம் என்ற ஒன்று உருவாகி இருக்கவில்லை. அதெல்லாம் ஆங்கிலேயர் ஆட்சியின் போது உருவானது. ஆனால் சைவ நெறி, அதாவது சிவநெறி, விண்ணவ நெறி, வைஷ்ணவம் என்று இருந்தது. இவை ரெண்டுக்கும் இடையில் சண்டை கூட இருந்தது. பொதுவாக நாம் பொன்னியின் செல்வன் போன்ற படங்கள் அல்லது அதற்கு முன்னர் வந்த புதினங்கள் அல்லது எமதுடைய பொது புத்தியினூடாக சோழர்கள் சைவம் சார்ந்த ஒரு, அதாவது சிவநெறி சார்ந்த ஒரு அரசியலைத்தான் முன்னெடுத்திருப்பார்கள் என்று எண்ணியிருப்போம். அவ்வாறு அல்ல. சோழர் படையணியில் மூன்று கை மகாசேனை என்ற ஒரு படைப்பிரிவு கூட இருந்திருக்கின்றது. அது முழுக்க முழுக்க வைணவ நெறி, அதாவது விண்ணவ நெறியினை கடைபிடித்தவர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு படையணி. அதாவது இன்றைய இந்திய படைத்துறை கட்டமைப்பை எடுத்துக்கொண்டால் பஞ்சாப் படையணி, கூர்கா படையணி என்று இருக்கின்றது அல்லவா? அவ்வாறு மூன்று கை மகாசேனை என்ற ஒரு படையணி ராசராச சோழன் காலத்தில் இருந்திருக்கின்றது. இது முழுக்க முழுக்க வைணவர்களை கொண்டது. ஆகவே அவர்கள் வைணவர்களையும் இணைத்து ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்றாக காணப்படுகின்றது. அதே போன்று உங்களுக்கு தெரியும், இந்த நாகப்பட்டினத்தில் இருந்த சூடாமணி விகாரம், அது ஒரு புத்த பள்ளி. அங்கு வழிபாடு மட்டுமல்ல, புத்தநெறி மட்டுமல்ல, மருத்துவம், அதே போன்று அறிவியல் அறிவுரைகள் வழங்குதல், கல்வி சார்ந்த நடவடிக்கைகள் கூட நடாத்தப்பட்டிருக்கின்றன. அந்த விகாரையை கட்டியது கூட சோழர்கள் தான். எனவே அதற்குரிய உதவிகளை வழங்கி அந்த விகாரை திறம்பட செயற்படுவதற்கும் உதவி புரிந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் புத்த நெறியையும் தாங்கியிருக்கின்றார்கள். இலங்கையில் கூட இந்த சோழர்கள் ஆட்சி செய்த போது இன்று welcome விகாரை என்று அழைக்கப்படுகின்றது அல்லவா, இதற்கு இன்னொரு பெயர் ராசராச பெரும்பள்ளி. அதாவது ராசராசனால் உதவிகள் வழங்கப்பட்டு மறுசீரமைக்கப்பட்ட ஒரு பள்ளி. இவ்வாறு புத்த மதத்தையும் அவர்கள் தாங்கியே இருந்திருக்கின்றார்கள். இங்கே இந்த ஆனைமங்கல செப்பேடு, அதாவது அதை லெய்டன் செப்பேடு என்றும் கூறுவார்கள். இந்த செப்பேடு இன்றும் நெதர்லாந்தில் உள்ள லெய்டன் அருங்காட்சியகத்தில் இருக்கின்றது. இந்த ஆனைமங்கல செப்பேடில் ஆனைமங்கலம் என்ற ஊரில் சார்ந்தவர்கள் அரசுக்கு வரி செலுத்தாமல் அந்த வரியினை நாகப்பட்டினத்தில் உள்ள சூடாமணி விகார பள்ளிக்கு அந்த நிதியினை வழங்கிய செய்தி இந்த செப்பேட்டில் காணப்படுகின்றது. இதை நாம் பின்னர் பார்ப்போம். நாங்கள் இப்பொழுது இன்னொரு செய்தியை கூட பார்க்கலாம். இந்த பிற்கால சோழர் ஆட்சி காலத்திலே அங்கு சோனகர்கள், அதாவது இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறார்கள். இது பலருக்கு வியப்பை ஏற்படுத்தக்கூடும். எவ்வாறு இன்றைக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே சோனகர்கள், அதாவது முகலாய படையெடுப்புக்கு முன்னரே வந்திருக்கிறார்களா என்று ஒரு கேள்வியை எழுப்பக்கூடும். இதனை நாம் இன்னொரு வகையில் பார்க்கலாம். உங்களுக்கு எகிப்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பானையோட்டில் தமிழி எழுத்துகள் பானை உரி என்று பொறிக்கப்பட்ட ஒரு பானையோடு கிடைத்திருக்கின்றது. அதே போன்று ஓமன் நாட்டில் நந்தை கீரன் என்ற தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானையோடு கிடைத்திருக்கின்றது. இவையெல்லாம் எவ்வாறு கிடைத்தன என்றால், தமிழர்கள் வணிகத்துக்காக அந்த காலத்திலேயே அந்த நாடுகளுக்கு, இன்று எகிப்து, ஓமன் போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கு இருந்திருக்கிறார்கள் அல்லது அங்கு சென்று வந்திருக்கிறார்கள் என்பது வழியாகத்தான் அந்த பானையோடுகள் கிடைத்திருக்கின்றன. அதே போன்று அவர்களும் இங்கு வந்து வணிகம் செய்திருக்கிறார்கள். அவ்வாறு வணிகம் செய்த சிலர் இங்கேயே நிலையாக தங்கியிருக்கிறார்கள். அவர் இங்கு மணமுடித்து இங்குள்ள தமிழர்களுடன் அவர்கள் ஒன்று கலந்திருக்கிறார்கள். அப்பொழுதும் அவர்கள் தமது மத நெறியினை கை விட்டிருக்கவில்லை. இவ்வாறு இஸ்லாமியர்கள் பிற்கால சோழர் ஆட்சி காலத்திலும் இருந்திருக்கின்றார்கள். இந்த அளவு பெரிய தொகையில் இல்லை என்றாலும் இருந்திருக்கின்றார்கள். அவ்வாறு இருந்த ஒரு இஸ்லாமியர், அதாவது சோனகர் பற்றிய ஒரு குறிப்பு ஒன்று இந்த ஆனைமங்கல செப்பேட்டில் இருக்கின்றது. அதாவது துருக்கன் கமுதன், அதாவது துருக்கு நாட்டிலிருந்து வந்த ஒரு இஸ்லாமியரை பற்றி தான் அந்த குறிப்பேடு கூறப்படுகின்றது. அதாவது நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போன்று ஆனைமங்கலம் ஊர் மக்கள் இந்த சூடாமணி விகாரத்துக்கு நிதி பங்களிப்பு வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ஆனைமங்கல ஊர் மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் சிவநெறி, அதாவது சைவம் அல்லது வைணவம், விண்ணவநெறி சார்ந்தவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். புத்த நெறியை பின்பற்றுபவர்கள் அரிதாக இருந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிக்கு பதிலாக அரசனின் கட்டளைக்கு அமைய இந்த தமது நிதியினை தாமாக முன் வந்து இந்த புத்த பள்ளிக்கு வழங்கி வந்திருக்கின்றார்கள். இவ்வாறு வழங்கும் போது இந்த உள்ளூராட்சி சபை என்று நாங்கள் இன்று அழைக்கின்றோம் அல்லவா, அவ்வாறு அந்த உள்ளூர் அமைப்பின் தலைவராக இருந்தவர் இந்த துருக்கன் அமுதன் என்ற ஒரு இஸ்லாமியர். இவரை மத்தியஸ்தன் கமுதன் துருக்க சேனன் என்று வரலாற்றறிஞர் ஆ சிவசுப்பிரமணியம் அவர்கள் குறிப்பிடுவார். ஆகவே இங்கு பாருங்கள், நீங்கள் ஒரு மக்கள் முற்றுமுழுதாக சிவ விண்ணவ நெறியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், பெருமளவுக்கு சிவநெறியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு புத்த பள்ளிக்கு நிதிக்கொடை வழங்குகிறார்கள். அந்த ஊரின் தலைவராக அல்லது அந்த உள்ளூராட்சி அமைப்பின் தலைவராக துருக்கன் அமுதன் என்ற ஒரு இஸ்லாமியர் இருந்திருக்கின்றார். இது எவ்வளவு ஒரு மத சார்பற்ற தன்மையினை எடுத்து காட்டுகின்றது என பாருங்கள். இன்று கூட பெருமளவுக்கு வேறு மதத்தவர்களை கொண்ட ஒரு ஊரில் அல்லது சிவநெறி தழுவியவர்கள் அல்ல விண்ணவநெறி தழுவியவர்கள் கொண்டுள்ள ஒரு ஊரில் ஒரு இஸ்லாமியரை தலைவராக தேர்ந்தெடுப்பார்கள் என்பது ஐயத்துக்குரியது. ஆனால் இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நடந்திருக்கின்றது. இது மட்டுமல்ல, இன்னும் பார்க்க போவோமாக இருந்தால் தஞ்சை கோயிலுக்கே பொறுப்பாக ராசராசன் ஆட்சி காலத்தில் ஒரு இஸ்லாமியர் இருந்திருக்கின்றார் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆனால் இருந்திருக்கிறார்கள். சோனகர் சாவூர் பரஞ்சோதி என்ற ஒருவர் ராசராச காலத்தில் தஞ்சாவூர் கோயிலுக்கு முதன்மையான ஒரு பொறுப்பில் பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றார். இன்று கூட இந்து அறநிலைத்துறை என்றெல்லாம் இருக்கிறார்கள். அங்கு இந்துக்களை தான் கோயில்களுக்கு பொறுப்பாக இருக்கிறார். இன்று ஒரு இஸ்லாமியரை இந்து அறநிலைத்துறையின் தலைவராக ஒரு கோயிலுக்கு பொறுப்பாக போட்டால் என்ன நடக்கும் என சிந்தித்து பாருங்கள். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இது நடந்திருக்கின்றது. பரஞ்சோதி இவருக்கு இன்னொரு பட்ட பெயர் கூட இருக்கின்றது, கந்தருவ பேரரையன் என்ற ஒரு பட்ட பெயர் இருக்கின்றது. இதன் பொருள் என்னவாக இருந்தால் இவர் செவ்வியல் இசையில் வல்லுநராக இருந்திருக்கின்றார். ராசராசன் ஆட்சி காலத்துக்கு பின்னரும் ராசராசன் ஆட்சியிலும் இவருக்கு ஒரு முதன்மையான பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அங்கு திருமந்திர ஓலை நாயகம் என்ற பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அரசாணைகள் எல்லாவற்றையும் சரிபார்த்து வெளியிடுகின்ற ஒரு பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு இஸ்லாமியருக்கு எவ்வளவு முதன்மை வாய்ந்த பொறுப்பை ராசராசேந்திரன் வழங்கியிருக்கிறான் என பாருங்கள். இவ்வாறு ஒரு மதசார்பற்ற அரசியலைத்தான் பிற்கால சோழர், குறிப்பாக ராசராசனும் அவனை தொடர்ந்து வந்த ராசேந்திரனும் வழங்கியிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு மதசார்பற்ற அரசியல் மேற்கொள்ளப்படும் பொழுதுதான் அந்த ஆட்சி அல்லது அந்த அரசுகளால் சிறப்பாக செயல்பட முடியும். இன்று கூட நீங்கள் பார்த்தால் உலக நாடுகள் மதசார்பற்ற ஆட்சி நடைபெறும் நாடுகள் தான் பொருளாதார வளர்ச்சியிலும் சரி, மகிழ்ச்சி குறிகாட்டிகளிலும் சரி முன்னணியில் நிற்பதனை காணலாம். அதே போன்று மதம் சார்ந்து ஆட்சி நடத்துபவை அல்ல மதத்தில் தோய்ந்து போய் உள்ள நாடுகள் நீங்கள் பொருளாதார குறிகாட்டிகளிலும் சரி, மகிழ்ச்சி குறிகாட்டிகளிலும் சரி பார்ப்பீர்களானால் அடிநிலையில் காணப்படுவதனை காணலாம். அதே போன்று பல ஆய்வுகள் வந்திருக்கின்றன. மதசார்பற்ற நாடுகள், அதாவது செக்யூலர் கண்ட்ரீஸ் மட்டும்தான் எதிர்காலத்தில் பொருளாதார வளர்ச்சியினை அடைந்து கொள்ள முடியும் என்று வகையில் கூட பல ஆய்வுகள் வந்திருக்கின்றன. நீங்கள் இந்தியாவில் கூட பார்க்கலாம், மாநிலங்களை அடிப்படையாக எடுத்துக்கொண்டால் ஒப்பீட்டு அடிப்படையில் மதசார்பற்ற அரசியலை கடைபிடிக்கின்ற தமிழ்நாடு, கேரளம் போன்ற மாநிலங்கள் தான் எல்லா குறிகாட்டிகளிலும் சமூக நல குறிகாட்டிகள், வருமான குறிகாட்டிகள், ஏழை குறைப்பு, ஏழ்மையை நீக்குகின்ற குறிகாட்டிகள் போன்ற பலவற்றில் முன்னணியில் நிற்பதனை காட்டலாம். ஆகவே இந்த மதசார்பற்ற அரசியல் என்பது ஒரு நாட்டின் அல்லது ஒரு மாநிலத்தின் முன்னேற்றத்திற்கு முதன்மையானது. உண்மையில் பிற்கால சோழரின் வீழ்ச்சிக்கு வேறு பல காரணங்கள் இருந்தாலும் பிற்கால சோழரின் இறுதி காலத்தில் அரசாண்ட சில அரசர்களின் நடவடிக்கையில் ஒன்றாக மதசார்பற்ற அரசியலை கைவிட்டு விடுகின்றன. அதுவும் பிற்கால சோழரின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றது. அதனை இங்கு நாம் நேரம் கருதி இப்பொழுது ஆய்வு செய்ய முடியாது. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக கூறிக்கொள்ளலாம். இன்றைக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் காணப்பட்ட மதசார்பற்ற அரசியல் எவ்வாறு பிற்கால சோழர்கள் முன்னணிக்கு உதவியது, இன்றும் எவ்வாறு பல உலக நாடுகளை முன்னணியில் வைத்திருக்கின்றது. அதே போன்று இந்தியாவில் கூட பார்ப்போமாக இருந்தால் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் எவ்வாறு முன்னணியில் இருக்கின்றன. எனவே நாம் தொடர்ந்து இந்த மதசார்பற்ற அரசியலை தக்க வைத்து கொண்டால் மட்டும்தான் பல துறைகளில் முன்னேறலாம் என கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.